ஸோ வீட்டு பக்கத்துல தோண்டி போட்டிருக்காங்க. நம்ம இப்போ வந்து ரவுண்ட்ஸ் கிளம்பிட்டோம். எங்க போறோங்கிறது நம்மளுக்கு தெரியல. அந்த வேலை போக போக பார்க்கலாம். நிஜமாவே தெரியல இன்னைக்கு எங்க போறோம்னு.
அங்க ஒரு பேட் மேல பாரு,
ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்திருக்கோம்.
பேட் அதெல்லாம் வவ்வால்.
ஆமா, பேட்டு. நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம் நீங்களே சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. விஓசி பார்க்கு தான் வந்திருக்கோம்.
மியூசிக் பார்க் இன்னொரு பார்க்கும் போறோம் பாருங்க.
இன்னொரு பார்க்கு போறோம். ஸோ இங்க பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பா குட்டியா இருக்கும்போது அடிக்கடி வந்திருந்தோம்.
ஆமா, குட்டியா இருக்கும்போது வந்து அந்த மேடமுக்கு கூப்பிட்டு வந்திருக்கோம் தானே.
ஓகேவா? ஸோ இங்க பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் ஆச்சு. ஸோ பேர்ட்ஸு, பேட்டு இங்கே பாருங்க, பேட்டு தாங்க அதெல்லாம். ஸோ பேட்டோட ஷேப் அழகா தெரியுதா, அதோட விங்ஸு.
ஐயம்மாடி,
ஸோ இங்கே நிறைய பேட் இருக்கு.
ஓ my God.
So பக்கத்தில் உள்ள பார்க், இந்த அனிமல் பார்க்கு க்ளோஸ் ஆயிடுச்சு.
ஆமா,
எல்லா அனிமலையும் அப்படி சென்னைக்கு நாடு கடத்திட்டாங்க. ஸோ கொஞ்சம் அனிமல்ஸ் ரொம்பவே ஓல்ட் ஆயிடுச்சு. பாப்பா இதுலலாம் விளாண்டுருக்கா குட்டியா இருக்கும்போது.
வீடியோ எடுத்துக்கோங்க.
எஸ்,
வீடியோல ஓல்டு இதை கிளிக் பண்ணி பாருங்க.
ஆமா, எங்களோட ஓல்டு வீடியோஸை பாருங்க. எங்க பாப்பாக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் இருக்கு.
இங்க எங்க இருக்கும் டைனோ?
ஸோ இதுதாங்க அது. நம்ம அப்பெல்லாம் அடிக்கடி வருவோம் பாப்பாவை கூட்டிட்டு.
கிளி சத்தங்க. ஐயோ,
கிளியா இது? ஆக்சுவலி நிறைய பேர்ட்ஸோட சவுண்டு நீங்க கேட்கலாம்.
ஆடு கிளி.
உங்க எல்லாருக்கும் கேட்கும்னு நினைக்கிறேன். பாருங்க இந்த பேட்ல எப்படி வர.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஸோ நம்ம இப்போ வந்தது எதுக்குன்னா, இது கொஞ்சம் ரினோவேட் பண்ணாங்க. பண்ணது பண்ணதுக்கு அப்புறம் உங்க டைனோசர்ஸ்லாம் கொஞ்சம் இருக்கு. நம்ம அந்த டைனோசர் பார்க்க தான் உள்ள வந்திருக்கோம்.
அடி காதுக்கு நான் இதுல தண்ணி அப்படின்னு நினைச்சு வருவேன். நான் அந்த மரத்தை மிதிக்க மாட்டேன்.
நம்ம கொஞ்சம் சீக்கிரம் வந்திருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் க்ரீனரியா தெரிஞ்சிருக்கும். கார்டன் அப்படியே லான் மாதிரி இருக்கும். ஆஃப்டர் லாங் டைம் தான் இந்த பார்க்குக்கு வரோம் நாங்க. அவ ரொம்ப குட்டியா இருக்கும்போது இங்க வந்து உட்கார்ந்தது. பாருங்க அந்த அதோட சத்தம். ஃபர்ஸ்ட் வா போ வா. இந்த டைனோசரை பார்க்கறதுக்கு எங்க பாப்பா வந்தா. நிஜமாவே ஜைஜாண்டிக்கா இருக்கு.
நான் இப்படி வரேன், மாறி போறேன்.
இங்க வா, இப்படி வா, வா இப்படி வா.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் வரலாம்.
ம்.
ஏய் வெயிட்,
தம்பிகள் போனா
போலாம், அது போய் பார்த்துட்டு போலாம்.
இந்த டைனோசர் இருக்கு, கடிச்சிட போகுது.
கை பிடிச்சுக்கோ.
ஐயோ ஐயோ, இந்த காலத்தை கிளியில கொஞ்சம் பொறுமையா கத்துங்களா?
ஏய் இங்க வாட்டர் ஃபவுண்டன்லாம் வச்சிருக்காங்க. வா, அதை போய் டைனோ பார்த்துட்டு வரலாம் ஃபர்ஸ்ட். ஏய் இங்க பாரு வாட்டர் ஃபவுண்டன்.
ஏய், நாங்க பாத்து போய்
வா வா, அங்க போயிட்டு வரலாம். கம்
டைனோசர்
டாய் அங்க போட்டோ. இல்ல எனக்கு புரியல, இதை நாங்க எடுக்கும்போது நீ அதை கை காட்டுவியா? ஒழுங்கா வா.
கண்டிப்பா. ஏய், எவ்வளவு சூப்பரா இருக்கு பாரு.
ஏய் இது இது ஒரு டைப் ஆஃப் டைனோவா? ஃப்ரண்ட்ல போலாம்.
அங்கேயும் டைனோ.
ஹே இங்க பாரு, கீழே முன்ன பார்த்து வாங்க.
வாவ், இது பார்க்க பல்லி மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு. வெளியில போலாமா?
வெளியில போகணுமா? போங்க. சோ பாருங்க, நம்ம ஜுராசிக் பார்க்குள்ள போக போறோம்.
வாவ் வாவ், ஐயோ, இதுக்கெல்லாம் உயிர் இல்ல. இது அதுக்கு உயிர் இல்ல.
இது செம்ம பயங்கரமா இருக்குங்க. இருக்கிறதுல இதாங்க பயங்கரமா இருக்கு. பாப்போய் செமையா இருக்குல்ல நின்னு. சோ பாருங்க, இதுதான் இருக்கிறதுலயே செம பெருசுங்க.
போய் நிக்கலாமா?
பாருங்க, சூப்பரான ஃபவுண்டன், கலர்ஃபுல் ஃபவுண்டன். அம்மா பா.
குளிக்கிறேன். அது என்னது? ஏதோ ஒரு பாய் பாய்
ஸோ நம்ம அதெல்லாம் இந்த குட்டியான சூப்பர். ஏ இங்க இருந்து அழகா இருக்குடா ஃபவுண்டன். ஸோ ஃபவுண்ட் இங்க பாரு.
பாட்டு. அம்மா.
ஸோ ஃபவுண்டன் அழகா இருக்கு. நம்ம தான் கொஞ்சம் பிளாக்கிஷ் ஆயிட்டோம். ஸோ ஃபவுண்டன் நிஜமா பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு. ஸோ நம்ம இப்போ நெக்ஸ்ட் எங்க போறோம்? ஏ ரெண்டு பேரும் விட்டுட்டு ஓடுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாப்பா சில்ட்ரன்ஸ் கார்டன் போகணும்னு சொன்னா. ஸோ நம்ம அங்கே போய் பார்க்கலாம். ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப வருஷம் ஆச்சு. பாப்பா ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸ் இருந்தா நினைக்கிறேன் நாங்கள் அங்கே போகும்போது. ஸோ இப்போ போய் பார்க்கலாம். ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்க்குறோம். பார்க்கலாம்.